பார்த்திங்கன்னா சாமை அரிசி, இதை வந்து நம்ம இப்போ தோசை செய்யலாம். சாமை அரிசியை வந்து கழுவிட்டு ஊற வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் வந்து சாமை அரிசி எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஒரு கிளாஸ் போட்டோம், இப்போ ரெண்டாவது கிளாஸு. இதுலேயே வந்து இட்லி அரிசி ரெண்டு கிளாஸ் எடுத்துக்கலாம். இன்னொரு கிளாஸ் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுக்கலாம். இதுக்கு உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் எடுத்துருக்கோம். உளுந்தை வந்து தனியாக கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம சாமை அரிசி மாவை அரைச்சி எடுத்து வந்துட்டோம். ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடியே இதை நம்ம ஊற வச்சுட்டோம். இப்போ இதை நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். மாவு தண்ணியாட்டம் கரைச்சி ஊற்றிக்கலாம். தேய்க்க வேண்டாம், அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ வெந்துருச்சு, தோசை திருப்பிக்கலாம். இது மாவு பார்த்திங்கன்னா நம்ம கழுவி அளவு அரிசி எடுத்து அளந்து நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு மாவை அரைச்சிட்டு வந்து இதில் வந்து நம்ம தயிர் ஊற்றி மாவு கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு மணி நேரம் மாவு தயிரில் தண்ணி ஊற்றி மாவு மிக்ஸ் பண்ணி கரைச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம தோசை ஊற்றினா நல்லா வரும், நல்லது உடம்புக்கு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். தோசை ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த தோசை ஊற்றிக்கலாம், திருப்பி விட்டுக்கலாம். இந்த தோசைக்கு நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். தேங்காய் போட்டாச்சு, பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு, உப்பு, பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வந்தோம். நம்ம தோசை கல்ல எண்ணெய் விட்டு சட்னி தாளிச்சிக்கலாம். இங்கே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலை. நமக்கு சுவையான தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான தோசை. ரொம்பவே நல்லா இருக்குது, நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும். Thank you.